இப்போ நம்ம பார்க்குறது மதுரை மாவட்டம் மடப்புரம் காளியம்மன் கோவிலில் இருக்கிற கடைகளில் நம்ம பார்க்குறோம். இப்போ இங்கே ஏகப்பட்ட கடைகள் வந்து இருக்குது. அந்த கடைகளில் அதிகமாக வந்து எலுமிச்சை மாலைகளை தான் அதிகமாக கட்டி வச்சுருக்காங்க. நீங்கள் திருபுவனத்துலேருந்து ஆட்டோலையும் சேர் ஆட்டோலையும் வந்து இறங்கிக்கலாம். இங்கே காளியம்மன் வந்து மேல்கூரை இல்லாமல் மழையில் நனைஞ்சும் வெயிலில் காஞ்சும் தான் அந்த வெயில் உச்சி வெயில தான் அந்த குதிரை மட்டும்தான் அம்மனுக்கு நிழலாக இருக்காங்க. இங்கே வந்து வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ரொம்ப கூட்டமாக இருப்பாங்க மக்கள் வந்து. அம்மனுக்கு ஆப்போசிட்டில் வந்து விளக்கு போடுற இடம் இருக்குது, விளக்கு போட்டுக்கலாம். இதே இடத்துலையே வந்து பொங்கல் வச்சுக்குவாங்க. இந்த கோழி சேவல் அறுக்கிறது, இந்த படையல் போட்டு சாமியை கும்பிட்றது குடும்பத்தோடு வந்து இந்த மாதிரிலாம் இருக்குது. இது வந்து அன்னதானம் நடைபெற இடம். டோக்கன் நம்ம வாங்கிட்டு வந்து வரிசையில் நின்று நம்ம சாப்பிட்டு போகலாம். இங்கிட்டு பொங்கல்லாம் வைக்கிற இடம். நம்ம வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் குடும்பத்தோடு வந்து ஆக்கி சாப்பிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. இங்கே வந்து முன்னாடியெல்லாம் இங்கே வந்து ஒரு வழக்கு ஐதீகம் இருந்திருக்குது. அதாவது போய் பேசுகிறவங்கள வந்து இங்கே கூப்பிட்டு வந்து பேச சொல்லுவாங்களாம், சத்தியம் பண்ணு அப்படின்ட்டு. அவங்க பேசுகிறது பொய்ன்னா இந்த எல்லையை தாண்டி அவனால் போக முடியாதாம். இது வந்து குழந்த வரம் கேட்டு வந்து கட்டிக்கிறது. அது எப்படின்னா, இங்கே வைகை நதியில் வந்து குளிச்சுட்டு ஈர துணியோடு வந்து ஒரு கல் எடுத்து இந்த வேப்ப மரத்தில் நம்ம முந்தானையை கிழித்து கட்டி விட்டோம்னா அடுத்த வருஷத்துக்குள்ளே நமக்கு கையில் குழந்த கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இன்ன வரைக்கும் அது நடந்துக்கிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு பலனும் கிடச்சிருக்கு. இது வந்து அம்மனுக்கு பின்னாடி, அம்மன் வந்து முன்னாடி காட்சி அளிக்கிறாங்க. அவங்களுக்கு பின்னாடி இருந்து லைன் போயிட்டுருக்கு. பார்த்திங்கன்னா இங்கே அக்னி ரூபமாகவும் இருக்கிறாங்க. தன் வந்து நீதி தேவதைங்கிறத வந்து விளக்குறதுக்காக அம்மன் வந்து அக்னியை வந்து கிரீடமாக வந்து வச்சுருந்துருக்காங்க. இங்கே வந்து அம்மனை பார்க்கக்கூடிய சிறப்பு தரிசனம் டிக்கெட் வந்து இங்கே விற்கிறாங்க. பக்கத்துலேயே வந்து அம்மனுடைய படம், விபூதி இந்த மாதிரி பொருளெல்லாம் இங்கே இருக்குது. இது வந்து பிரசாதம் வாங்கி.
செல்வ விநாயகர் சன்னதியும் இருக்குது. நம்ம அவரையும் வழிபாடு பண்ணிக்கலாம். இந்த அழகான கோயிலில் எழுந்தருளி காளியம்மனை வாய்ப்பு இருக்கிற எல்லோரும் நேரடியாக சென்று தரிசனம் பண்ணி வழிபாடு பண்ணுங்க.